எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மனநோயாளிகளா?
உன் மனசுல இருக்க கேள்விக்கு நீ தான்டா பதில் தேடணும். ஊர்ல போறவன்ட்ட கேட்காதடா. ஏ பதில உள்ள தேடுறா, வெளியே தேடாதடா.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணு. என்ன?
சரிங்க எஜமா.
எச்ச பிளேட்லாம் காயுது, எடுத்து வை.
இந்த இப்ப எடுத்து.
ம்.
என்ன எகத்தாளம்.
ஒரு சின்ன பைய சீமான், அவனை சகிக்க முடியல. ஒரு சின்ன பைய சீமான், ஒரு சின்ன பைய சீமான்.
சின்ன பையனா இருந்தேன், சின்ன பையனா இருந்தேன்.
ஒரு சின்ன பைய சீமான், அவனை சகிக்க முடியல. ஒரு சின்ன பைய சீமான், ஒரு சின்ன பைய சீமான்.
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆடும்டா ஆடும். ஏண்டா கெழுட்டு நாயே.
ஒரு சின்ன பைய சீமான் ஆடிய வெளியிடுறது, வீடியோ வெளியிடுறது. கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன். அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது, நான் பூ அப்படின்னு துப்புறேன். அந்த எச்சில் எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு தெரியுதா நீ?
தெரிஞ்சுக்கிட்டியா?
அதை வச்சுக்கிட்ட இதுக்கு ரெண்டு அமைச்சர், இதுக்கு நாங்களே ஒரு புரோக்கர் பாய் அனுப்பி விட்டுருக்கோம். அது போய் உட்காந்துக்கிட்டேன். ஐம்பது பேர் கட்சியில சேர்ந்தார்கள், எண்பது பேர் பார்த்துக்கடா டேய், திமுகவே நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கு.
அப்படி பொத்தினு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊச்சின்னு இருப்பான் போல.
அதிகபட்சம் இன்னும் ஒன்றரை ஆண்டு.
சரி, அதுக்கு என்ன போ?
அதுக்கப்புறம் யார் ஆட்டம் பெருசா இருக்குன்னு பாத்துருவோம் பாத்துருவோம். யார் ஆட்டம் பெருசா இருக்குன்னு பாத்துருவோம். உண்மையிலேயே இந்த மண்ணும் மக்களும் மான தமிழ் மக்களின் நிலம் என்றால் சத்தியத்திற்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் சத்தியமாக வெல்வோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. சத்தியத்திற்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் சத்தியமாக வெல்வோம்.
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது.
இப்ப இருக்க இளைஞர்கள்லாம் வந்து நடிகர்கள் கட்சி தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு,
ஆமா, எந்த
எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க,
கொள்கைகள் பார்க்காம போய் சேர்றாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்து?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா. நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க. ஆமா,
உட்காருங்க, நான் சொல்றேன்
சொல்றேன் மக்களுக்காக சொல்றேன்.
குழப்பிட்டு கிடக்க வேண்டாங்க மேடம், ஷார்ட்டா வந்து பேசுறேங்க மேடம்.
தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழிவான சிந்தனை.
ஏய் இதெல்லாம் நோட் பண்ணாதீங்கடா, நோட் பண்ணாதீங்கடா, ரொம்ப அசிங்கமா இருக்கும்டா. ஆமா,
கை கொடு குடு, பரவாயில்ல குடு குடு.
அளவு கடந்த திரைக்கவர்ச்சி. இந்தியாவுல இத்தனை மாநிலம் இருக்குது.
என்னையோ என் கடைய பத்தியோ பேசுனே மவனை இந்த ஏரியாவே இருக்கு.
எல்லா மாநிலங்களிலும் திரைப்படம் இருக்குது, சினிமா இருக்குது. ஆனா இந்த நிலத்தில் மட்டும்தான்.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க காதை அறுத்து தானே பழக்கம். ஒத்த அந்த பக்கம்.
திரைப்படத்தில் நடித்தால் மட்டுமே நாடால போதும், அதற்கான தகுதி வந்து விடுதுன்னு எண்ணுகிற எண்ணம் இருக்குது.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. ம், உன்னை என்னதான்டா பண்றது?
பொழுதுபோக்குங்கிறது வாழ்க்கையின் பயணத்தில் ஒரு சற்று இளைப்பாறுதல் தான். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னது பயம் போயிருச்சா?
அந்த இளைப்பாறுதலே முழு நேரமும் ஒரு வாழ் வாழ்க்கையை ஆயிர முடியாது.
யாரு சுத்தி சுத்தி வந்து உங்களுக்குறா?
பொழுதுபோக்கிலும் கேட்கையிலும் நாட்டம் கொண்ட ஒரு இனத்தின் மக்களை புரட்சிக்கு ஒருபோதும் தயார் செய்ய முடியாது.
அப்படியே நொட்டிடுவாரு இவரு. அப்படியே யூரோப்ல போய் பெரிய தொழிலதிபர் ஆயிடுவாரு இவரு. போடா.
அருகில் இருக்கிற கேரளாவில் மம்முட்டி மோகன்லாலை விட சிறந்த நடிகர்கள் உண்டா? ஏன்
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ டக்குன்னு சேரதுக்கு அடிச்சிருவேன்.
ஏன் அவங்க கட்சி தொடங்கல? மம்முட்டி கிட்ட இதே மாதிரி ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார், நீங்கெல்லாம் ஏன் அரசியலுக்கு வர்றதில்லைன்னு.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
எங்க நாட்டு மக்கள் இளைஞர்கள் திரையரங்குகளில் தங்கள் தலைவர்களை தேடுவதில்லையே என்று போயிட்டார்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும். மோதிய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல.
அவனை போய் நடிக்கிற வேலையை பார்க்க சொல்லு, நடிக்கிற வேலையை பார்க்க சொல்லு.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
பயந்துட போறாங்க.
பொழுதுபோக்குக்கும் கேளிக்கைக்கும் அவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறான்.
இவன் இப்படித்தான் ஊருக்குள்ள குட்டையை குழப்பிட்டு நல்ல மாதிரியே உட்காந்துருப்பேன்.
அவன் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம், யாருக்காகவும் நான் ஓட்டு கொடுக்க மாட்டேன். யாருக்காகவும் அந்த கடவுளை வந்தாலும் சரி.
இது இது என்ன பண்ணணும்னா எடுத்த உடனே இதை எப்படி வீழ்த்துறது அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. விடணும், விட்டு அப்புறம் தான் பார்க்கணும்.
முடிச்சிட்டீங்களா? கத்த வேண்டியதெல்லாம் கத்தி முடிச்சிட்டீங்களா? உங்க கத்தலுக்கு இந்த ஊர் ஜனங்க பயப்படுவாங்க, நான் பயப்பட மாட்டேன்.
எம்ஜிஆரை முன்னுதாரணமா சொல்லவே கூடாது. எம்ஜிஆர் வந்த கால சூழல் வேற, அந்த நிலைமை வேற, இன்னைக்கு இருக்கிற சூழல் வேற.
என்னங்கடா என்ன சும்மா பெப்பப் மியூசிக் கொடுத்து எல்லாம் நான் பாத்துக்கிறேன், மூடிட்டு
அப்படி இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும். அது
உயிருக்கு வந்து பாதியில விட்டுட்டு போற பழக்கம் எனக்கு கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் இறங்கிட்டேன்னா ஜெயிக்கணும், ஜெயிச்சாகணும்.
நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தானேங்கண்ணா? என்ன நக்கலா? நான் இந்த நக்கல் முக்கல் முனகல்லாம் நமக்கு தெரியாதுன்னா அப்பப்ப கொஞ்சம் சீன் காட்டுவேன்.
விளம்பரத்திற்கு வெளிச்சம் தேவை, வெளிச்சத்துக்கு விளம்பர வெளிச்சத்துக்கு விளம்பரம் தேவையில்லை.
நொய்யு நொய்யுன்னு
என்னை கேட்டாங்க எப்படிங்க அது அப்படின்னு. பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் என்னை நாடமாட்டான், தேட மாட்டான்.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
காத்தடிக்கும் திசையெல்லாம் பறந்து செல்கிற பதர்கள் அல்ல என் வாக்காளர்கள்.
வாய மூடுறா. Shut up your mouth. Get out man. Let's move.
புயலே அடித்தாலும் அதே இடத்தில் நகராமல் நிற்கிற நெல்மணிகள் தான் என்னுடைய வாக்காளர்கள்.
கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன். நாங்கள் கட்சியை விட்டு விலகலான்ற ஒரு முடிவுக்கு வந்து இப்போ விலகிட்டோம்.
சார் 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 இருங்க.
பத்து பாவம் சொல்றாரு காந்தி, அதுல கொள்கையற்ற அரசியலும் பாவம் தாங்கிறார்.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
அதனால அதையும் ஒரு ஒரு கை பார்ப்போம். எவ்வளவோ பார்த்துட்டோம், அதையும் பார்த்துருவோம்.
நான் முடிக்கிறேன். ஓ, உன் புள்ளைகளை ஆயிடும் பயமா?
ஏய், பயம் அவன நினைச்சில்லடா, உன்ன நினைச்சு.
சிவனா, நான் உங்களை நேசிக்கிறேன். I love you.
Me too, me too.
சொல்லிட்டாளே அவ காதல. அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இவங்க எனக்கு துரோகம் பண்ணது உண்மைங்க மேடம். தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி.
தூய காற்று சுவாசிக்க தூய நஞ்சில்லா உணவு, அதுவே எம் கனவு.
ஏன்டா புழுகுற? குதிரைக்கு இறைய போடாம தடுமாறி கீழே விழுந்து செத்து சுண்ணாம்பா போச்சுன்னு ஊரே பேசிக்கிட்டு இருக்காங்க.
தேசத்தை நீ திரும்பி பார்க்கும்போது சிங்கப்பூரை படைச்ச லீ குவான் you ஞாபகத்துக்கு வரானோ இல்லையோ, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு சீமான் ஞாபகம் வருது.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
காமராஜர் பேரே இல்லாம ஒழிப்போம். தாத்தாவை மிஞ்சிட்டாயா பேர என்னையா அவருக்கு?
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
என்ன நீ நீங்க தான் நல்லாட்சி கொடுப்பீங்களா? சரி வாங்க போடுவோம், அப்ப போடுவோம். நம்மளால முடியாதா என்ன?
எந்த வேலையும் செஞ்சு பார்த்தா தான் கஷ்டம் தெரியும். இந்த வெட்டி அதிகாரம் வீராப்பு பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
எல்லாரும் ஓட்டுக்கும் சீட்டுக்குமான ஆள், நம்ம மட்டும்தான் இந்த நாட்டுக்கான ஆள்.
டா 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 என்ன டயலாக்டா! ஏன்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி எழுத கத்துக்கங்கப்பா.
எல்லாரும் ஓட்டுக்கும் சீட்டுக்குமான ஆள், நம்ம மட்டும்தான் இந்த நாட்டுக்கான ஆள்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
குடுகுடுப்பக்காரங்க தான். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. எவனாவது இப்ப நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடு படிச்சு பாத்திருக்கியா? ஏன்னு சொல்லு. இல்ல எவனுக்கு நல்ல காலம் பிறக்காதுன்னு அவனுக்கு தெரியும்.
நானே ஐஏஎஸ் படிச்ச வேண்டாம். முதல்ல ஐஏ முதல்ல ஐஏஎஸ் படிச்சு பொருளாதார சூழ்நிலையினால ஐஏஎஸ் தொடர முடியாம அதுக்கப்புறம் மாற்று வேலைக்கு போனேன். நாட்டின் உச்சாணி கொம்புல இறையன்பு ஐஏஎஸ் ஆகப்பெரிய நேர்மையாளர். அங்க போனதுக்கு அப்புறமும் அரசியல்வாதிகள் பின்னால்தான் இருக்க வேண்டியது இருக்கு. அப்புறம் எதுக்கு ஐஏஎஸ் படிக்கணும்னு மாற்றி வேற பணிக்கு போனேன். நானே ஐஏஎஸ் படிச்சு வந்தா ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்புக்கு என்ற சட்டத்தில் உரிமை இருக்கிறது. நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன். படுவார்கள். மக்களுடைய பகுதிகள் சூறையாடப்படும், மக்களுடைய செல்வங்கள் பொது சொத்துக்கள் அனைத்தும் சூறையாடப்படும். வீதிக்கு வீதி போராட்டங்கள் வெடிக்கும். அரசு இன்னொரு புரட்சி இலங்கையில் நடந்தது போல, பங்களாதேஷில் நடந்தது போல மக்கள் புரட்சி வெடிக்கும். அங்கங்கே கொளுத்துவான். அரசு அரசு கட்டடங்கள் எல்லாம் கொளுத்தப்படும், எல்லாம் தகர்க்கப்படும். நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பா சீமான் போட்ட பிச்சை.
எங்க அம்மா மேல சத்தியமா? என்ன என்னது?